அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ஹார்மோன்கள் சீராக சுரப்பதற்கு, சீராக தங்கள் பணியை செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, ரொம்ப முக்கியமான பதிவு. ஹார்மோன் இன்பேலன்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஹார்மோன்கள் சமச்சீரின்மை என்பது இன்றைக்கு பல்வேறு பாதிப்புகளை உண்டாக்குகிறது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. உடம்பில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய அளவு என்பது ஒரு சீராக இருக்க வேண்டும். இந்த சீர் அற்ற தன்மை தான் ஒவ்வொரு விதமான நோயாக உண்டாகிறது. உதாரணத்துக்கு தைராய்டு அப்படிங்கிறது ஒரு ஹார்மோனுங்க. ஹார்மோன் சுரக்கக்கூடிய சுரப்பி தைராய்டு சுரப்பி. இது அளவுக்கு அதிகமாக சுரக்கிறது ஹைப்பர், அளவுக்கு குறைவாக சுரக்கிறது ஹைப்போ. இப்போ இந்த இரண்டுக்கும் பார்த்தீங்கன்னா மருந்துகளோ மாத்திரைகளோ சிகிச்சை முறைகளோ வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது இல்லையா? அப்போது ஒரு ஹார்மோன் அதனுடைய அளவிலிருந்து அதிகமாக சுரந்துக்கிட்டாலும் ஆபத்து, இல்லை கம்மியாக சுரந்தாலும் ஆபத்து. இது ஏன் இப்படி விகித மாறுபாடு ஏற்படுகிறது, ஒரு சீரற்ற தன்மை ஏற்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் மனம் இரண்டும் சேர்ந்த தொகுப்பு தான் நம்ம. இப்போ உடல் அளவில் ஏற்படக்கூடிய குளறுபடிகள் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை முறைகளில் சில மாற்றங்களை உண்டாக்கி இருக்கலாம். இந்த உடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் ஒரு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு வழக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா, அதற்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன்களிலிருந்து அதே அலைன்மெண்ட்டை கடைபிடிக்கும். நீங்கள் 5 மணிக்கு எழுந்துக்குவீங்கன்னா தினசரி உங்களை 5 மணிக்கு தொடர்ந்து உடல் கடிகாரம் இருக்கும், சர்க்கேடியன் ரிதம். இந்த உடம்பு அதற்கு ஏற்றாற் போல் ஒரு தகவமைப்பு செய்து கொண்டு நீங்கள் நேரத்திலேயே எழுந்துக்கிறதற்கு உங்களுக்கு உதவி செய்யும். இதே போல் ஒவ்வொன்றிலும் அப்படித்தான். சரியான செரிமானம், அது சரியான செரிமானத்துக்கு அப்புறம் அந்த ஜீரண நீர்களை சுரக்க செய்வது. அதே மாதிரி நீங்கள் தூங்க போகணுமா, அதுக்கும் சில ஹார்மோன்கள் உதவி செய்யுது. டோப்பமைன், மெலட்டோன் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, நீங்கள் ஒரு இக்கட்டான நிலையை வந்து எதிர்கொண்டு வெளியில் வரணும், ஆக்சிடோசின் ஹார்மோன் மாதிரி பல்வேறு விதமான ஹார்மோன்கள் உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு ஏற்ப வேலை செய்து கொண்டே இருக்கிறது. இந்த ஹார்மோன்களுடைய தன்மை வந்து அந்தந்த சூழலுக்கு ஏற்ப, உங்கள் வேலைக்கு ஏற்ப, உங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப. பாருங்கள், உடல் சார்ந்து மட்டுமில்லை, மனம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, நீங்கள் துக்கமாக இருக்கிறீர்களா, கவலையாக இருக்கிறீர்களா, மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா, அதற்கும் ஏற்றாற் போல் ஹார்மோன்கள் வந்து சுரக்கிறது, வேலை செய்கிறது. அப்போது ஹார்மோன்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்காகவும் மனதிற்காகவும் என்று இதன் கட்டுப்பாட்டுக்கு ஏற்ப இயங்கக்கூடியது, சுரக்கக்கூடியது அப்படின்னு இருக்குங்க. ஹார்மோன்களை பற்றியே நிறைய நம்ம பேசிட்டு போகலாம். இதில் சுருக்கமாக சொல்லப்போனால் இரண்டு வகையாக இருக்கிறது. நாளம் உள்ள சுரப்பிகள், நாளம் இல்லா சுரப்பிகள் அப்படின்னு இந்த ஹார்மோன்கள் இரண்டு விதங்களில் சுரக்கிறது. இப்போது இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக நான்கை நாம் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்கிறோம். இந்த ஹார்மோன்களை நீங்கள் சீராக சமச்சீராக வைத்துக்கொள்வதற்காக நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ உங்கள் மொத்த உடம்போட ஆரோக்கியம் கூட இதில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா உமிழ்நீர் சுரப்பி.
இது ஒரு நாளம் உள்ள சுரப்பி. உமிழ்நீர் சுரக்குது இல்லைங்களா, சலைவா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது சுரந்தா தான் நமக்கு நல்லா பசிக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவை நன்கு செரிக்கக்கூடிய தன்மை இந்த என்சைம்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சலைவால் இருக்கக்கூடிய என்சைம்கள் தான் உதவி செய்கிறது. உமிழ்நீர் கலக்காத எந்த ஒரு உணவும், நீங்கள் எந்த ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்டிருந்தாலும் சரியே, அது இனிப்பாக கசப்பாக காரமாக சமைச்ச உணவா சமைக்காத உணவா எது முக்கியம் இல்லை. நீங்கள் சாப்பிட்ட உணவு உமிழ்நீர் கலந்து போனால் தான் அது உங்கள் உள்ளே போய் நல்லா செரிமானமாக சத்துக்கள் பிரிக்கப்பட்டு எல்லா செல்களுக்கும் போய் சேர்வதற்கு உதவியாக இருக்கும். அப்போது உமிழ்நீர் என்பது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கிறது. அதனாலேயே நாக்கு வறட்சி உண்டாகி நிறைய தண்ணீர் குடிக்கிறாங்க இல்லையா? அப்போ உமிழ்நீர் சுரப்பு என்பது மிக மிக அவசியமானது. அப்போ இந்த உமிழ்நீர் சுரப்பை வந்து ஒருத்தர் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு என்னங்க செய்யணும்? ரொம்ப சுலபங்க. சின்ன வெங்காயம் இருக்குது இல்லையா? சின்ன வெங்காயத்தை பச்சையாக ஒன்றோ ரெண்டோ மென்று சாப்பிட்டிங்கன்னா யாருக்கெல்லாம் உமிழ்நீர் சுரப்பு வந்து சரியாக வேலை செய்யலையோ அவங்களுக்கு நல்லா வேலை செய்யும். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வெங்காயத்தை மென்று சாப்பிட்டு பாருங்களேன், நன்கு உமிழ்நீர் வந்து சுரக்கும். அதே போல் சீரகம் இருக்குது இல்லைங்களா? உங்களுடைய நாக்கு வறட்சி, உதடுகள்லாம் சில பேருக்கு வறண்டு காஞ்சி வெடித்து போன மாதிரிலாம் இருக்குது இல்லையா? சீரகம் அரை டீஸ்பூன் மென்று சாப்பிட்லாம். இல்லை ஜீரக நீரை வந்து குடிக்கலாம். குடித்தா நாக்கு வறட்சி போகிறது மட்டும் இல்லை, உமிழ்நீர் நல்லா வந்து சுரக்கும். சில பேருக்கு வந்து பாருங்கள், உமிழ்நீர் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து சலவாய் வழிந்து கொண்டே இருக்கும். பேசும்போது எச்சில் தெறிக்கிற அளவுக்கு எல்லாமே கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? அவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நாவல் பழ விதை இருக்குது பாருங்கள், அதை பொடியாக வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதையே சும்மா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கலந்து சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் போல் எடுத்து தேனில் கலந்து கூட சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சுரக்கக்கூடிய உமிழ்நீரை வந்து நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். சரிங்களா? அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிணநீர் சுரப்பிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய லிம்பாட்டிக் சிஸ்டம் இருக்குது இல்லைங்களா? அதன் மெயினான தலைமையிடம் நம்முடைய கழுத்து பக்கத்தில் இருக்குங்க. இது வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிணநீர் மண்டலங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கான பிரதானமான மையம். இந்த வெள்ளை நிற திரவம் போல் பாய்ந்து கொண்டே இருக்குது நம்ம உடம்பு ஃபுல்லாக. இது எந்த இடத்துல எல்லாம் நம்ம உடம்பு நோய்வாய்ப்படுதோ காயம்படுதோ அந்த இடத்துல சீல் மாதிரி வெள்ளையாக வெளியில் வருது இல்லையா, அது நிணநீர் தான். அப்போ அந்த நிணநீர் தான் நம்ம உடம்புக்கான ஒரு பாதுகாப்பு கவசமாக வேலை செய்யுது. இது சில பேருக்கு இயல்பிலேயே குறைவாக இருக்கும். சில பேருக்கு காயமெல்லாம் ஆச்சுன்னா மாதக்கணக்கில் ஆறவே மாட்டேங்குதுலாம் சொல்கிறாங்க இல்லையா? புண்ணு அப்படியே பெரிதாகிட்டே போகுது, குறைவாக மாட்டேங்குது, குணமாக மாட்டேங்குது அப்படின்னா இந்த லிம்பாட்டிக் சிஸ்டம் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு அர்த்தங்க. அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி குறையவங்களுக்கு அடிக்கடி நோய் வந்து கொண்டே இருக்கும். இது எல்லாமே அதற்கான அடிப்படை காரணம். உடல் முழுவதும் வலி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னிங்கன்னா அவர்களுக்கும் இந்த லிம்பாட்டிக் சிஸ்டத்தில் பாதிப்பு இருக்குது. இதெல்லாம் அதோட அறிகுறிங்க. சரி, இதை சீராக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தினமும் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி செய்வது ஒன்று மட்டுமே. ஏன்னா உடல் வெப்பத்தால் மட்டுமே இந்த நிணநீர் சுரப்பு மண்டலம் வேலை செய்யும்.
அப்போது யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு கம்மியாக இருக்குதோ அவர்கள் உடற்பயிற்சி, ஆசனங்கள் இந்த மாதிரி பயிற்சிகள் செய்து அதையை வந்து தினமும் வந்து ஈக்குவல் பண்ணிக்கணுங்க. பொதுவாக உடல் வெப்பத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு மட்டுமே தான் உடல் வெப்பத்தை அதிகம் பண்ணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறோம், மண் குளியல், வாழை இலை குளியல், இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உடல் வெப்பத்தை வந்து அதிகரிப்பதற்காக இது ஒரு விதத்தில் உதவி செய்யும். மண் குளியல, வாழை இலை குளியல் பாருங்கள், சூரிய ஒளியில் தான் வந்து இது பண்ணுவோம் இல்லையா? இந்த சூரிய ஒளி இதில் நேரடியாக நம்ம உடம்பு தாக்கப்படும் போது அந்த உள்ளுக்குள்ளே ஒரு வியர்வை சுரப்பிகளெல்லாம் நன்கு தூண்டப்பட்டு பாருங்கள், வியர்வை சுரப்பிகளும் நான் நிணநீர் சுரப்பி மண்டலம் ஒன்றுக்கொன்று இணைந்து வேலை செய்யக்கூடியது. அதனால் இவற்றை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நிணநீர் மண்டலம் சிறப்பாக வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது இப்போ முன்னாடி சொன்ன இந்த வியர்வை இருக்கு இல்லைங்களா, வியர்வை துவாரங்கள் வழியாக நம்முடைய உடம்போட வெப்பநிலை இருக்கு இல்லைங்களா, இதை வந்து சமச்சீராக வந்து வைத்து கொள்ளப்பட்டிருக்கு. நம்ம உடம்போட வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகாமல் கம்மியும் ஆகாமல் வியர்வை துவாரங்கள் வழியாக காற்றோட்டம் சென்று வருவதனால தேவைப்படும் போது வியர்வையும் வந்துட்டு இருக்கிறனால நம்ம ஆரோக்கியமாக இருந்துட்டு இருக்கோம். சில பேருக்கு இந்த உள்ளங்கை, உள்ளங்கால் உடம்பில் பார்த்திங்கன்னா அதிகமாக வேர்வை கொட்டிக்கிட்டே இருக்கும். இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா இது அளவுக்கு அதிகமான நீர்ச்சத்தை நம்ம உடம்புலேருந்து வெளியில் தள்ளிடும். சில பேர் சொல்லுவாங்க, நான் எனக்கு வேர்க்கவே வேர்க்கிறது இல்லைன்னு. ரெண்டுமே ஆபத்து. அளவுக்கு அதிகமான வியர்வை இருப்பவர்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை எடுத்து குளிக்கக்கூடிய தண்ணியில் போட்டு வச்சுருங்க. நீங்கள் வெந்நீரில் தான் குளிப்பீங்கன்னா அந்த வெந்நீரில் கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை போட்டு வச்சிங்கன்னா அதோட சாரமெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிருமா? அந்த தண்ணியில் தொடர்ந்து குளிச்சுட்டு வாங்க, அதிகப்படியான வியர்வை கட்டுப்படுத்தப்படும். சில பேர் ஏசி ரூம்லேயே இருந்துட்டு இருப்பாங்க. குளிரூட்டப்பட்ட அறைகளிலே இருப்பவங்களுக்கு வியர்வை துவாரங்களை அடைச்சி வேர்க்கவே வேர்க்காது. சில பேர்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, எனக்கு வேர்வையே வந்ததே இல்லைங்க வாழ்க்கையில் சொல்கிறாங்க இல்லையா, அவர்களாம் நீராவி குளியல்னு சொல்லக்கூடிய ஸ்டீம் பாத் வந்து எடுத்துக்கலாம். இல்லை எல்லாத்தினாலும் ஸ்டீம் பாத் செய்து கொள்வதற்கு, ஏன்னா வீட்லேயே ஸ்டீம் பாத்தெல்லாம் பண்ண முடியும். கொஞ்சம் சில பாதுகாப்பு வழிமுறையில் செஞ்சால் தான் வீட்டில் பண்ண முடியும். இல்லாட்டி இயற்கை சார்ந்த வாழ்வியல் மையங்களில் அந்த ஸ்டீம் பாத் வந்து வச்சுருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் எடுக்கலாம். அதை விட சுலபம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி சொன்ன இல்லையா, மண் குளியலோ வாழை இலை குளியலோ நீங்களே உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எளிமையானது. அதை நீங்கள் செய்துட்டிங்கன்னா கூட உடல் வியர்வை துவாரங்கள் வழியாக கழிவுகள் வெளியேற்றப்படும். வியர்வை வரணுங்க, வரும்போது தான் கழிவுகள் வெளியேற்றப்படும். உடம்போட வெப்பநிலை சமமாக வச்சிருக்கும். நாலாவது, தைராய்டு அப்படிங்கிற ஒரு சுரப்பி இருக்குது இல்லைங்களா, நம்முடைய தொண்டையில் கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஹார்மோனை சீராக சுரக்க செய்வதற்கான ஒரு வழிமுறை என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் தினமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெயில் வாய் கொப்பளித்தல், ஆயில் புல்லிங் சொல்கிறோம் இல்லைங்களா, காகிள் பண்ணுறது. தினமும் ஒரு கால் மணி நேரம் நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹைப்போ தைராய்டு இருக்குன்னு தெரியாது, இல்லை ஹைப்பர் தைராய்டு இருக்குன்னு தெரியாது. அப்படின்னா கூட எனக்கு தைராய்டை பற்றியே எனக்கு சரியாக தெரியலைங்க, ஆனால் இது சம்மந்தமான பாதிப்பே வராமல் இருக்கணும்னு கூட நான் நினைக்கிறேன் அப்படின்னா கூட இந்த ஆயில் புல்லிங் செய்கிறத நீங்கள் வழக்கமாக செய்துட்டு வாங்க. ஆயில் காகிள் பண்ணுறது தினமும் காலை மாலையும் கூட செய்யலாம். குறைந்தபட்சம் காலை வேளையில் எழுந்ததுமே கூட இந்த ஆயில் புல்லிங் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா தைராய்டு ஹார்மோனை நீங்கள் சீராக வைத்துக் கொள்ளலாம். பாருங்கள், மேற்கண்ட 4 பதிவுகளிலுமே 4 விஷயங்களை வழிமுறைகளில் முதலாவது உமிழ்நீர் சுரப்பிக்கு சொல்லியிருக்கிறோம், நிணநீர் மண்டலத்துக்கு சொல்லியிருக்கிறோம், அதுபோல் வியர்வை சுரப்பிக்கு சொல்லியிருக்கிறோம், தைராய்டு சுரப்பிக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த நான்கையும் சீராக பராமரிப்பதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை நாம் பராமரிக்க முடியும். செய்து வாருங்கள், பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.